சிவம். ஸ்ரீ காகபுஜுண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும். பாடல் 190. மறந்து வாவென்று இரே புசுண்டநாதா, மனக்கண்ணை காட்டுமது ஞானக்கண்ணை திறந்து வாவென விளங்கும் முக்காலந்தான் தெரிந்து விடில கண்ணால் தெய்வம் தோணும். சுரந்து மேற்பொழியும் தொன்று தொட்டு தொல்பவங்கள் தோற்றிவிடும் மறந்ததெல்லாம் இறந்துமே போன உடல் எல்லாம் சொல்லோ எல்லை இல்லை சொல்லுவதற்கு எல்லையதே. மன சஞ்சலங்கள் யாவையும் விட்டுவிட்டு ஆசைகளை மறந்து என்னிடம் வா என அழைக்கின்றார் புசுண்டநாதர். அதுவாகிய மெய்ப்பொருள் நான் என்று அறிந்தால் அது குருவாகி மனக்கண்ணை காட்டும். மனக்கண்ணே ஞானக்கண்ணாக மாறிடும். ஆணவம் கன்மம் மாயை எனும் மும்மலங்களையும் ஞானக்கண்ணால் நீக்கி அங்குள்ள 10ஆம் வாசல் பூட்டுடைத்து திறந்தால் அங்கிருந்து வா மகனே என்று நான் அழைப்பேன். அதில் விளங்கும் சோதி முக்காலத்தையும் தெரிய வைக்கும். அக்கண்ணில் சோதி தெரிந்துவிட்டால் அதில் வாழை தெய்வம் தோன்றி நிற்கும். அதுவே ஆதியாகி உன்னுள் தொன்று தொட்டு நின்று கொண்டுள்ளது. அங்குதான் இரவா நிலையருளும் அமிர்தம் துறந்து 10ஆம் வாசல் மேல் பொழியுமப்பா. அதனால் முன் செய்த பாவங்கள் யாவும் போய் தொலையும். அவ்வாழை உன்னை மறந்து போய்விட்டால் உன் உடம்பு இறந்து போகும். ஆதலால் உன் உடம்பில் வாழை இருப்பதை உடம்பு நன்கு இருக்கும் போதே அறிந்து கொண்டு நான் சொன்னபடி பாடுபட்டால் அவளே தாயாகி எல்லா ரகசியங்களையும் சொல்லித் தந்து அமிர்தம் வழங்குவாள். எல்லையில்லா பேரொளியாய் விளங்கும் வாழையை சொல்வதற்கு எல்லையான இடம் அதுவே என்பதையும் அதுவே மெய்ப்பொருள் என்பதையும் அறிந்து கொள்.
பாடல் 191. எல்லையில்லா பேரொளியே எதிரில்லாதே ஏகமனமானத்து எவரும் பார்க்க தொல்லையதில் அகப்பட்டு போன பேரை சூரியனை ராகதுவும் சூழ்ந்தாற் போல வல்ல என்றால் நாம் காண கொடுப்பதாறு மக்கள் என்றால் தந்தையிடம் வருத்தி நில்லும், இல்லை என்றால் வாய் மூட உதடும் கூடில் இழுக்குமடா பேசாமை மௌனங்கேளே. எல்லையில்லா பேரொளியாக விளங்கும் வாழை வெளியில் இல்லை, உனக்குள் தான் இருக்கின்றார். அதுவே மனமாக அனைவருக்கும் ஒன்றாகி பார்க்கும்படியாக அமைந்துள்ளது. அம்மனதை ஒருமுகப்படுத்தி தவம் செய்பவர்கள் அச்சோதியை காண்பார்கள். அம்மனதை அறியாமல் மனதின் தொல்லைகளால் மனம் போனபடியெல்லாம் வாழ்ந்து மரணமடையும் மாந்தர்களே, சூரியனை ராகு சூழ்ந்து மறைப்பது போல் உங்களுக்குள் சோதியான பேரறிவாக இருப்பதை மனமே சூழ்ந்து மறைத்துள்ளது. நீங்கள் அதை தேடி வரவில்லை என்றாலோ நாம் காணும் ஒளியை கொடுப்பதுவோ நம் வாழ்நாள் முழுவதும் வழிகாட்டுவதுவோ அச்சோதியே. அதுவே அனைவருக்கும் தாய் தந்தையாக நிற்பது. பிறப்பறுக்க வந்த என் மகனே, நீ என்றால் அச்சோதியிலேயே வாசியை லயமாக்கி இருத்தி நில்லப்பா. அப்போது வாய் மூடி உதடும் கூடி மௌனமாயிருந்து அதையே பார்த்தபடி சும்மா இரு. அப்போதும் மனம் பேசி இழுக்கும் அப்பா. அம்மனதை அசைய விடாது மௌனத்திலேயே இருந்து நாத ஒளியை கேள். பேசா மோனம். பாடல் 192. கேளென்றார் வசிஷ்டருடன் புசுண்டர்தானே, கிருபை கொண்டு சொல்லுகிறார் இருவரும் தான். பாலென்றார் வாய்மூடல் பேசாமோனம், பரதேசி வேடம் என்ன தவசிக்கேதாம்.
ஊழென்றார் புத்திதனை அறியாமாந்தர் உருமில்லா சண்டாளர் நியாயமில்லார். மானென்றார் கருவிகளை கொன்றார் சும்மா மௌனமா நாக்கசைந்தால் மரணமாகாதே. ஞானத்தை கேளுங்கள் என்று வசிஷ்டருக்கும் சித்தர்களுக்கும் புசுண்டர் பெருமான் கருணையுடன் கிருபை கொண்டு சொல்கின்றார். பால் எனும் சூனியத்தை அறிந்து அதிலேயே வாய்மூடி பேசாதிருந்து மௌனத்தில் இரு. பரம்பொருளை தேடி பரதேசியாய் வேடமிட்டு திரியாது உனக்குள் பரம் இருக்கும் இடத்திலேயே நின்று தவம் புரி. நடப்பதெல்லாம் ஊழ்வினையே என்பவர்கள் அறிவை அறியா அறிவீலிகள். இவர்கள் வைராக்கியம் என்ற உறுதியில்லா சண்டாளர்கள். இவர்களிடம் உண்மையையோ நியாயமோ இருக்காது. இவர்கள் மரணத்தையே அடைகின்றார்கள். ஆனால் நான் சொன்னவாறு அறிவை அறிந்து கொண்டு அவ்வறிவால் ஊழ்வினைகளை கொன்று அவ்வறிவு கொண்டே ஐம்புலக் கருவிகளை அடக்கி சும்மா இருக்கும் தவத்தில் மௌன மந்திரத்தினாலே உள்நாக்கசைத்து வாசி பார்ப்பவர் மரணத்தை அடைய மாட்டார். அன்பே சிவம், அன்பே சிவம்.